ஹாய்ங்க, ஹாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தேவிப்பட்டினம் ரவிச்சந்திரன். நிறைய பேர் எதிர்பார்த்துருப்பாங்க. அதாவது நான் எர்ணாகுளத்துலேருந்து வரும்போது சொல்லியிருந்தேன், வயநாடு போகிறேங்க, வயநாடு போயிட்டு வியாபாரம் வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோ போடுறேங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். 2 நாளாக அது மாதிரி போட முடியல. ஏன்னா ஒரு நாள் வீட்டில் இருந்துட்டு ரெஸ்ட் எடுத்து, இன்னொரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீட்டில் வேலை இருந்துச்சு. அதனால் 2 நாள் போடலை. ஒரு நாள் தான் வியாபாரத்துக்கு போயிருந்தேன். அந்த ஒரு நாள் முடிஞ்சு இப்போ ரெண்டாவது நாள் வந்தேன். நிறைய பேர் பாருங்கள் எப்படி வியாபாரத்துக்கு வந்திருக்கோம்னு, அதாவது வண்டி வச்சு வியாபாரம் பார்க்கிங்களா ரவி அண்ணா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பாங்க. சதீஷ் வராதனால நான் டவுட்டு தாங்க, இல்லை வேறு யாரும் கூட ஜாயின் பண்ணி தான் வண்டி கொண்டு போகணும், ஏன்னா டிரைவிங் லைசன்ஸ் இல்லை பார்த்தீங்களா அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நான் பழையபடி நடராஜா நடங்க மாதிரி தான் வந்திருக்கு. இங்கே பாருங்கள் பாத்திரம். நடந்தாங்க வியாபாரத்துக்கு வந்தேன். பட் வரும்போது மழை சாரல் லேசாக பெஞ்சிக்கிட்டு தான் இருந்துச்சு. சரி அப்படின்ட்டு ஒரு பஸ் ஸ்டாப்பில் வந்து நிற்போம் அப்படின்ட்டு நான் வந்தேன். எங்களுடைய நீண்ட நாள், அதாவது ஒரு 25 வருஷம் இருக்கும், நீண்ட நாள் நாங்கள் எல்லோரும் ஒன்றுல வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்த ஆள் தான். பட் அவங்க வந்து இப்போ எங்கள் ரூமுக்கிட்ட ஃபஸ்ட்டு நாங்கள் ஆரம்பத்தில் அடுத்த பக்கம் பக்கம் இருந்தோம். திரும்ப இங்கேருந்து அவங்க வேறு இடத்துக்கு போயிட்டாங்க. வேறு இடத்துக்கு போய் கொஞ்சம் தள்ளி போய் இருந்து ரூம் எடுத்து, அதாவது இங்கே வந்து இப்போ எங்களுக்கு ரூம் கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒளி இருந்து, அதாவது ரூமு சரியில்லாமல் தண்ணி மழை பெஞ்சா வீட்டுக்குள்ளே நான் தண்ணி வரும் பார்த்திங்களா, அதனால் நாங்கள் எல்லோரும் காலி பண்ணி போயிட்டோம். நான் வேறு இடத்துக்கு போயிட்டேன், விநாயகர் ஆஸ்பத்திரி கீழே போயிட்டு, இவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுங்கத்தில் அங்கிட்டு போயிட்டாங்க. அதை வந்து ரொம்ப நாள் ரீஎன்ட்ரிக்கு அப்புறம் நானும் பார்க்க முடியல. அவங்க வருவாங்க, திடீர்னு நம்ம வருவோம், திடீர்னு ஊருக்கு போவோம், இல்லை அவங்க ஊருக்கு போயிடுவாங்க, இப்படிமா இருந்துச்சு. இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சந்திச்சிருக்கேன். அது யார் நீங்கள் எல்லாருமே பாருங்கள். அது யாராக இருக்கும் முன்னாடி முன்ன பின்ன வீடியோவில் வந்தாங்களோ என்னமோ எனக்கு தெரியல. பட் என்னுடைய வீடியோவில் ஃபஸ்ட்டாக ஒருத்தரை காமிக்கிறேன் அப்படின்னா அது என்ன ரொம்ப மூடி மூடி மறைக்க வேண்டாம். உண்மையை சொல்லுவேன், ஃபஸ்ட்டாக ஒரு அக்காவை காமிக்கிறோம்னா அது இவங்களா தான் இருக்கும். நீங்களே பார்த்துக்கோங்க, ஓகேங்களா. 2 பாத்திர கூட்டம் இருக்குது. அந்த பாத்திர கூட்டம் வந்து பார்த்தீங்களா என்னோடய பாத்திர கூட்டம் அந்த அது. இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோடது. பார்க்கலாமா அது யார் அப்படின்னு? வாங்க பார்க்கலாம். தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க வீடியோவை. ஹலோ, இங்கிட்டு திரும்புங்க. அமைதி. அதாவது மருதுபாண்டி தான் ரொம்ப சைலண்ட் டைப் அப்படின்னா, ஆம்பளைல ஜென்ஸில் வந்து மருதுபாண்டி சைலண்ட் டைப்பு. அதே மாதிரி கருப்பாய் அக்கா இவங்க வந்து இப்போ ஆல்ரெடி பார்த்துருக்கல என்னன்னு தெரியல. ஆனால் என்னுடைய வீடியோவில் கண்டிப்பாக வந்தே இல்லை. இன்னும் வரல கருப்பாய்.
யார் வீடியோவிலும் நான் வந்திருக்கேன்.
அது யார் வீடியோல வந்தே இல்லை. யார் ஆக 2 பேரும் தான் இந்த வயநாட்டில் வீடியோ போட்டுருக்கோம். பட்
நான் தான் ராஜா வந்தா கூட நான் என்ன வீடியோ எடுக்காதீங்க அப்படின்னு.
ஏன்?
கடையில வந்து இருப்பாங்க, என்ன வீடியோ எடுக்காத அப்படின்னு என்ன கரெக்டாக வீடியோ எடுக்க மாட்டான்.
ஆமாங்க, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நாங்கள் எல்லாரும் ஒரே குட்டையில் போட்ட மட்டன் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி நாங்கள் எல்லாருமே ஃபஸ்ட்டு வந்து கேரளாக்காரங்க சியாது கடையில் சலாம் கடையில் தான் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். பட் இப்போ வந்து நான் வந்து காந்தி கடையில் மாறிட்டேன். இவங்க வந்து மாறாமல் அப்படியே அங்கேயே இருந்துக்கிட்டாங்க.
சலாம் கடையில தான் நான் வியாபாரம்.
ம். இவங்களும் சரி, இப்போ அவங்க சொன்னாங்களா நேமு, அவங்களும் சரி, அங்கே தான் வியாபாரம்.
சாந்தா, ராஜா, நானும் சாந்தா, ராஜா 3 பேரும் தான் இப்போ அந்த கடையில் வியாபாரம் பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆ. ப ம்.
ரவி மாறி போயிட்டாப்புல, செல்வி அக்கா மாறி போயிட்டாப்புல.
ம்.
நாங்கள் எல்லாம் ஒரு 10 பேருக்கு 15 பேருக்கு அப்போ நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் அந்தமாரி வந்து இறங்கி ஒரு பஸ்ஸில் இறங்கி நாங்கள் எல்லாரும் வியாபாரம் பார்ப்போம். ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு பேராக ரெண்டு ரெண்டு பேராக ஒரு ஒரு லைன் போவோம்.
ம். ம்.
இப்போ வந்து எல்லாரும் வண்டி வச்சுக்கிட்டு வியாபாரம் பார்க்குறாங்க. இப்போ கூட ரவி கூட ரவியோட பையனை கூட வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நானும் வீடியோ பார்த்தேன் ரவி வீடியோவை. நான் இப்போ ஆமாம், நான் மழையானா ஊருக்கு போயிடுவேன்.
ஆ.
என் ஊர் வந்து கள்ளக்குறிச்சி பக்கம் பழைய சிறுவங்கூர். நான் மழை கள்ளக்குறிச்சி பக்கம் பழைய சிறுவங்கூர்.
எந்த ஊர்? எந்த ஊர்? ஆமாங்க, கள்ளக்குறிச்சி மாவட்டம் பழைய
கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் வட்டம் பழைய சிறுவங்கூர்.
ஆ.
நான் இப்போ மழைக்கு போயிட்டு 4 மாசமா ஊர்ல இருந்துட்டு நேற்று தான் நான் வந்தேன் பத்தேரி.
ஆமாம், நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20, 25 வருஷமாக நாங்கள் எல்லாமே நல்ல ஃப்ரெண்ட்ஸு தான்.
ஆமாம், நாங்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸுங்க நாங்கள்.
ஓகேவா? ஆமாங்க. நாங்கள் அதாவது ஒரு 1, 2, 3, 4, 5 இந்த வியாபாரம் பார்க்கல ஒரு 4, 5 பேர் நாங்கள் வந்து நல்லா ஃப்ரெண்ட்ஸு. என்ன கருப்பாயக்கா?
ஆமாம், நாங்கள் எங்கேயுமே யாருமே பிரிச்சா கூட நாங்கள் போக மாட்டோம். எங்க பாரு, ஒரு சாயா குடிச்சா கூட ஒரு டீ குடிச்சா கூட ஒன்றா தான்.
அதாவது
ஏன்னா ரூமு அடுத்தடுத்து ராஜா சாந்தாவும் அடுத்து, நான் என் ரூம் அடுத்து, ரவி ரூம் அடுத்து, பின்ன அது இந்திராக்கான்றவங்க அவங்க ரூம் அடுத்து, நாங்கள் எல்லாரும் ஒரே லைன்ல நாங்கள் வாடகை.
அதான் நான் சொன்னோம்லங்க, ஒரு 5 பேரும் சொன்னோம்ல, இந்த 5 பேரும் அவங்க பேரே சொல்லிட்டாங்க, நான் சொல்லலை, அவ்வளோதான்.
ஆமாம், நாங்கள் எல்லாமும் அடுத்தடுத்து நாங்கள் ரொம்ப ஒரு சோறு ஒரு குழம்பு வச்சாலும் ஒரு தண்ணி ஒரு டீ குடித்தாலும் நாங்கள் எல்லாரும் ஒரே லைனு அப்படி இருந்தோம். இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தூரமாக அப்படி மாறி போயிட்டோம்.
ஆமாங்க. அதாவது என்ன சொல்கிறோம்னா, ஃபஸ்ட்டு நாங்கள் எல்லாருமே இருந்தோம். பட் ரூமு மாறி மாறி போவோம். நாங்கள் எல்லாரும் தனித்தனியாக பாரு, பட் சந்திக்கக்கூடியல.
ஆமாம், சந்திக்க முடியல.
ஃபோன் போடும்போது பார்த்தீங்கன்னா எப்போயாவது எல்லோரும் பிஸியாக இருப்பாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் இவங்களுக்கு பசங்களாம் பெரிய பசங்களாட்டம், இவங்களுக்கெல்லாம் எல்லாமே கரை சேர்த்தியாச்சு இல்லை கருப்பையாக்கா?
ஆமாம்,
ஆமாம். இவங்களுக்கு இந்த மூத்த பையன் பெங்களூரில் இருக்காப்புல, மேரேஜ்.
எனக்கு 2 பசங்களும் பெரியவங்க, 3வது பொண்ணு.
ம். ம்.
3 பேரோட பிள்ளைங்க பசங்களும் கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
ம்.
பெரியவன் வந்து பெங்களூரில் இருக்கான், சின்னவன் வந்து பெங்களூரில் இப்போ இருக்கான்.
ம்.
ஆனால் ஊர்லேயே தான் அவன் மலேசியா போயிருந்தான், வந்துட்டான். இப்போ வந்து பெங்களூரில் தான் இருக்கான். என் பொண்ணு வந்து கல்யாணம் முடிச்சு அதுக்கும் ஒரு குழந்தை இருக்குது.
ஆமாங்க. அதாவது நாங்கள் எல்லாருமே ஒரே பஸ்ஸில் வந்து இறங்குவோம். பஸ்ஸில் வந்து இறங்கி ஒரே இது, அதாவது நாங்கள் எல்லோரும் என்னன்னு தெரியுமாங்க, அதாவது நாங்கள் ரோட் சைடில் உட்காந்துருக்கோம். அதனால தான் எல்லோரும் பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க பார்த்தீங்களா. அதனால் கொஞ்சம் ஒரு சம்மல் அப்படின்னு வச்சுக்கோங்க. என்ன கருப்பையாக்கா? நாங்கள் எல்லாருமே ஒரு பஸ் ஸ்டாண்டில் வந்து நிற்போங்க. அதாவது ரூமில் கிளம்பும்போது எல்லாருமே அதாவது இப்போ கருப்பாய்க்கு சாப்பாடு வச்சு எல்லாம் கிளம்பிட்டாங்கன்னா நாங்கள் எல்லோரும் ரெடியாக, ஐயோ அவங்க கிளம்பிட்டாங்க நாங்கள் குடு குடுக்குன்னு எல்லோரும் கிளம்பி ஓடிடுவோம் மொத்தமாக. நாங்கள் எங்கள் குரூப்புன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி போவோம். பஸ் ஸ்டாண்டில் மொத்தமாக போய் நிற்போம். அது மொத்தமாக நிற்கும்போது ஒரு ஆள் பஸ்ஸில் ஏறிட்டாங்கன்னா எங்கே போகிறீங்க அப்படிம்பாங்க. தெரியல அப்படிம்போம். திரும்ப பார்க்கல, நான் ஏன் கேட்டால் இன்னும் எங்கே ரவி போகிறாப்புல அப்படிமா, தெரிலக்கா எங்கிட்டாவது போகணும் அப்படிம்போம். திடீர்னு பார்க்கல யாராவது 2 பேரும் ஒரு பஸ்ஸில் இல்லை யாராவது ஒரு ஆள் ஏற்றாலும் முது முதுன்னு எல்லோரும் மொத்தமாக தொத்திடுவோம்.
எல்லாரும் ஒரே பஸ்ல ஏறுவோம்.
எல்லாரும் ஒரே பஸ்ஸில் ஏறி எல்லாரும் ஒரே இடத்துல இறங்குவோம். இறங்கி ஒவ்வொரு ரூட்டில் போவோம். அவங்களும் தெரிஞ்ச வீடு இல்லை, தெரியாத வீடு இல்லை. திடீர்னு பார்ப்போம், நமக்கு இங்கிட்டு தெரியாத இந்த வீட்டில் நம்ம வாங்கிட்டோம், இங்கிட்ட நமக்கு புது ஏரியாவாக இருக்கு, நமக்கு தெரியாது அப்படின்ட்டு நான் வந்து என்ன செய்வேன், கருப்பாயக்கா நான் இன்றைக்கி உங்க கூட வியாபாரத்துக்கு சேர்ந்துக்கிறேன் அப்படிமே, இல்லை கருப்பாயக்கா வந்து என் கூட ஜாயின் பண்ணிக்கிட்டாப்புல, நாங்கள் வந்து இந்திரா அக்கா கூட ஜாயின் பண்ணுவோம்.
ஆமா.
இல்லை நாங்கள் வந்து அவங்க யார்
ரெண்டு ரெண்டு செல்வி அக்கா. செல்வி அக்கா 2 பேரும். எல்லாம் ரெண்டு ரெண்டு பேரும் அப்படியே ஜாயின் பண்ணிக்குவோம்.
ஜாயின் பண்ணி நாங்கள் எல்லாருமே மொத்தமாக போய் வியாபாரம்.
இந்த பாத்திரத்தை வந்து ஒரு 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 பாத்திரம் தான் எடுப்போம். பாக்கியெல்லாம் ஒரு இடத்துல வச்சிருவோம். ஒரு வீட்டில் சொல்லி வச்சிருவோம். சாயங்காலம் வந்து திரும்ப அந்த பாத்திரத்தை எடுத்து போட்டுட்டு போவோம்.
அதேமாதிரி சாயங்காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் தூக்கும்போது 2 பாத்திரம் 3 பாத்திரம், நான் ஒரு பாத்திரம் கொண்டு போய் இவங்க ஒரு பாத்திரம் அவங்க ஒரு பாத்திரமா. அப்போ என்ன செய்வாங்க, அவங்க ரெண்டு ஜாயின்ட் பண்ணும்போது அக்கா நானும் வரேன்க்கா அப்படிமே, ஏ ரவியா 3 ரூபா கூட அக்கா நான் வரேன்க்கா அப்படிம்போம்.
3 பேரும் போவோம். 3 பேரும் போயிருக்கிறோம். 4 பேரும் போயிருக்கிறோம்.
இல்லை அப்படின்னு கேட்போம். உடனே அதுக்கடுத்து பார்க்கல, சரி வா என்ன செய்ய கிடைக்கிறதுக்கு யாருக்கும் கிடைக்கும் என்னன்னு தெரில. இல்லைன்னா ஏதாவது ஒரு வீட்டில் நாங்கள் இறங்கி நிற்கும் போது பஸ் ஸ்டாப் இறங்கி நிற்கும் போது ஏதாவது ஒரு வீட்டில் சொல்லிடுவாங்க, ரவி உங்கள் வீட்டில் கொஞ்சம் வியாபாரம் இருக்கு வா அப்படிம்பாங்க. இல்லைன்னா கருப்பாயக்கா சொல்லுவாங்க, இல்லை இந்திரா அக்கா, இப்படி யாராவது ஒரு ஆள் சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. நாங்கள் எல்லோரும் என்ன செய்வோம், நானும் வரேன், நீங்கள் மட்டும் போய் வியாபாரம் பார்க்க லாபம் பார்க்க, நாங்களும் வரோம், தெரிஞ்சு விடுதான் நாங்கள் வரோமோ, சரி வா கிடைக்கிது என்னமோ கிடைக்கிது எவ்வளோ கிடைக்கும் அதில் கொஞ்சம் வச்சுக்கலாம் வா, 10 ரூபா அடைச்சா 10 ரூபா, 100 ரூபா அடைச்சா 100 ரூபா அப்படின்ட்டு நாங்கள் எல்லாருமே மொத்தமாக போயிடும். மொத்தமாக போய் கடைசி பார்க்கல எவ்வளோ பிரிப்போம், செலவு சாப்பாடு எல்லாம் இப்போ டீ எல்லாம் இப்போ கடைசி ஆளுக்கு பார்க்கல 70 ரூபா 80 ரூபா இல்லை 100 ரூபா இல்லை டெய்லி ஒரு 300 ரூபா, ஒரு 500 ரூபா லாபம் பிரிச்சோம்னு வச்சுக்கோங்க.
கிடைக்கிறத பிரிச்சு
மறுநாள் சேர்ந்துரும். இன்றைக்கி நானும் வரேன் இருங்க அப்படின்னு, ஏ வேண்டாம் ஆஹா இன்றைக்கி போவோம் அப்படின்னு. மறுநாள் வியாபாரம் சேர்ந்து வியாபாரம் அதே 2 பேரும் 300 போகும்போது 50 ரூபா ஆளுக்கு 50 ரூபா கிடச்சுன்னு வச்சுக்கோங்க. செலவு பஸ் கூலி சாப்பாடெல்லாம் போய் ஆளுக்கு 50 ரூபா கிடச்சுருங்க. மறுநாள் பார்க்கல துண்டக்கான துணியக்கான எல்லாம் காலையில் 7 மணி 8 மணிக்கு அதை வாட்டு பிச்சு பிடிங்கி ஓடி போயிடும். ஏன்னா அப்படி நாங்கள் ஜாலியாக இருந்தோம்.
வேற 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 போயிடுவோம்.
நாங்கள் ஜாலியாக நாங்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு. எங்களுக்குள்ள ஒரு என்ன சொல்கிற ஒரு கண் பார்வைனாலும் சரி, ஒரு மன ரீதியாலும் சரி, நாங்கள் வந்து யார் யாரும் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கிற ஒரு முறை, அவங்க ஆண் நம்ம பெண் அப்படிங்கிற ஒரு இதே நாங்கள் இல்லாமல் அவ்வளோ தூரம் அப்படியே நாங்கள் நினைக்க மாட்டோம்.
அதெல்லாம் நினைக்க மாட்டோம்.
வேறு ஊருக்காரங்க, இவங்க வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் பழைய சிறுவாங்கூர், நான் தென்காசி மாவட்டம் தேவிப்பட்டினம், செல்வி அக்கா வந்து இந்திராக்கா வந்து தேவர்குளம் சங்கரன்கோவில் பக்கம், செல்வி அக்கா வந்து திருமலாபுரம், அப்படி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஊரை.
எல்லாரும் ஒவ்வொரு ஊர் தான். நாங்க இங்க இந்த பத்தேரில வந்து எல்லாருமே தாயா பிள்ளையா நாங்க நல்லா பழகி ரொம்ப ஃப்ரெண்ட்ஸுங்க நாங்க.
ஆமாம், நாங்கள் கடை வந்து பார்த்திங்களா வானம் குளிச்சு இருக்குது. இப்படிலாம் நாங்கள் பழகி எல்லாம் எடுத்து ஜாலியாக எங்கள் லைஃபு அப்போ போய்கிட்டு இருந்துச்சு. நாங்களும் எல்லாருமே வியாபாரம் பார்த்தோம். இப்போ எல்லோரும் தனித்தனியாக அவங்க வாட்டில் அந்த ரூமு நல்லா தான் இருந்துச்சு. பட் ரூம் இல்லை, ரூம் நாங்கள்லாம் ஒன்றோட இருந்தோம். பட் ரூம் வந்து ஒழுகி இருக்கோம். நாங்கள் எல்லாருமே ரூமை மாறி போயிட்டோம். அதான் ஒன்று.
மாறி போயிட்டோம்.
இப்போ வந்து சந்திக்க முடியல, ஏன்னா அவங்க திடீர்னு ஊருக்கு போவாங்க, நம்ம திடீர்னு ஊருக்கு போவோம், அப்படிமா கொஞ்சம் மாறி போச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட நம்ம எவ்வளோ நாளுக்கா இருக்கும் பார்த்து
நம்ம இப்ப பார்த்து ஒரு 2 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு.
2 வருஷம் ஆச்சுங்க. இவங்க பத்தேரில் இருந்திருக்கு. இப்போ ஊருக்கு போய் 6 மாதம் ஆச்சுங்க. அதுக்கு முன்னாடி பத்தேரில் இருந்திருக்காங்க. அவங்க ஒரு ஏரியா போவாங்க, நாங்கள் ஒரு ஏரியா.
ஆமா.
அப்படி ஃபோன் கான்டாக்ட் பண்ணியிருப்பீங்க அப்படிம்பாங்க. ஃபோன் வந்து நம்பர் இல்லைன்னா புது செல்னாப்பில் திடீர்னு நம்பர் போயிடும், இல்லை அவங்களுக்கு போயிடும். இப்படிமா இருந்து இருந்து பார்த்தோம். பட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல சந்திச்சிட்டோம். அதான் அவங்க பஸ் விட்டு இறங்கி இருக்காங்க. நானும் வந்து இன்றைக்கி தான் எர்ணாகுளம் போயிட்டு வந்து வியாபாரத்துக்கு நான் கிளம்பி வர்றேன். வந்த உடனே என்ன ரவி எர்ணாகுளம் போயிட்டு வந்தாச்சா அப்படின்னு கேட்டாங்க. சரிங்களா? அப்போ நான் சொன்னேன், என்ன அக்கா கருப்பையாக்கா என் வீடியோவில் பார்க்கிங்களான்னு. நாங்கள் எல்லாருமே தொடர்ந்து பார்க்குறோம் ரவி, நான் பார்க்குறேன், என்னோடய மகன் பெங்களூர்லேருந்து பிரவீன்குமார் பார்க்குறாப்புல, எல்லாருமே நாங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
நீ பார்க்கல நினச்சிக்கிட்டு இருந்தியே அப்படின்னு சொன்னாப்புல. ரொம்ப சந்தோஷம். அதேமாதிரி நாங்கள் எங்களுடைய நட்பு அன்றும் இன்றும் என்றும் ஒன்று போல இருக்குது. நாங்கள் பாருங்கள், ஆனால் என்ன ஒரு இதுனா, நான் கொஞ்சம் நல்லா இருந்தேன், வண்டி வச்சு கொஞ்சம் நல்லா இருந்து முன்னேறிப்பேன்னு நினச்சிருக்காங்க இவங்க. திரும்பவும் பழையபடி கதவை திறடிங்க மாதிரி எங்கே இருக்கு.
அப்பதான் நான் நினைச்சேன், ஐயோ எல்லாரும் வண்டி வச்சுட்டு வியாபாரம் பார்க்குறாங்களே, நமக்கு தானே வண்டி ஓட்டுறதுக்கு ஆள் இல்லை, நாம தான் எப்பயுமே நடந்துக்கிட்டே இருக்கிறோமே அப்படின்னு நினச்சேன். லாஸ்ட்டில் பார்த்தா இப்போ பார்க்கும்போது ரவிக்கும் வண்டி ஓட்டுறதுக்கு ஆள் இல்லை.
துணைக்கு ஆள் வந்துருச்சுல. ஏன்னா இவங்களால ஓட்ட முடியாது, பழகலாம், பட் இல்லை ஓட்டக்கூடிய ஒரு மைண்ட் செட் வந்திருக்காது. அதேமாதிரி இவங்க பசங்களும் ஃபேமிலியோட ஆகிட்டாங்க, வண்டி ஓட்டுறதுக்கு ஆள் இல்லை அவங்க ஆல்ரெடி. அதனால் அவங்க வந்து இந்த பாருங்க பாத்திரத்தை வச்சு நடந்துக்கிட்டு இருக்காங்க.
தலையில் வச்சுக்கிட்டு தான் நடக்கும்.
ஆமாம், தலையில் வச்சு அவங்களும் பார்த்தீங்கன்னா இனிமேல் ஒரு 4 நாள் 5 நாள் வியாபாரம் வாங்கி வச்சுட்டு, நாங்கள் போகிற ஏரியா தான், ரொம்பலாம் இல்லை, நாங்கள் போகிற ஏரியா மாதிரி ரொம்ப தெரியாத ஏரியாலாம் போக மாட்டோம். நான் எந்த ஏரியா போகிறோமோ அவங்களும் வருவாங்க. அது சிறப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சு விட்டு போவாங்க. நான்
ஆமாம், ரவிக்கு தெரிஞ்ச வீடு இருக்கும். அதே போல் எனக்கு 10 வீடு எனக்கு தெரிஞ்ச வீடாக இருக்கும். அதே ஒரே இடத்துல இறங்கினோம்னா அவங்கவுங்களும் அப்படியே வியாபாரம் பார்த்துக்குவோம் நாங்கள்.
அப்படிலாம் இருந்து இப்போ 4-5 நாள் இன்னும் அவங்க வந்து இன்றைக்கி தான் இறங்கியிருக்காங்க. இன்னொரு 4-5 நாள் வியாபாரம் பார்த்து அவங்களும் வச்சு வண்டியில் ஏற்றுவாங்க.
ஆமாம்
நாங்களும் 4-5 நாள் பார்த்து ஏற்றோம்னு நினைக்கேன். பட் என்னன்னு தெரியல, வியாபாரம் பார்க்குற அதான் நம்ம வண்டியில் சாதாரணமாக போய்க்கிறோம், வண்டியில் நடந்து போய்க்கிறோம் பிரச்சனை தெரியல. வண்டியில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மாதமாக வியாபாரத்துக்கு போயிட்டு திரும்ப இப்போ வந்து நடக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வியாபாரம் இல்லாமல் கொஞ்சம் மைண்ட் செட் வந்து கொஞ்சம் மாறுது. ஏன்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்ம இவ்வளோ நாள் வண்டியில் போய் நல்லா இருந்துச்சு, இந்த இடத்துலலாம் இன்னொரு இடத்துல வியாபாரம் பார்த்துக்கலாம். இப்போ வந்து இங்கே வியாபாரம் இல்லை, ஐயோ என்ன பண்ண நேரத்தில் அன்றைக்கெல்லாம் முந்தா நாள் வந்தேங்க 2 சாக்கு கிடச்சி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் இல்லை, கொஞ்சம் தான் இருந்துச்சு. அந்த கொஞ்சம் கார்போர்டு இருக்குது, அதை காமிக்கிறேன். ஒரு 4-5 கிலோ கார்போர்டு இருக்கும். அதான் மொதல் கை நீட்டமாக இருந்துச்சு. 2 பக்கெட் எடுத்தாங்க என்கிட்ட, பெரிய அடப்புல பக்கெட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பக்கெட்லாம் எடுத்தாங்க. பட் இருந்தாலும் நம்ம வண்டி வச்சு வியாபாரம் பார்க்குற மாதிரி இல்லை. இருந்தாலும் சரி பார்க்கலாம், கடவுள் எப்படி வச்சுருக்காருன்னு. லேனர் போட்டிருக்கேன். பட் லைசன்ஸ் கிடச்சிட்டா கண்டிப்பாக நாங்கள் வியாபாரத்துக்கு இறங்கிறோம், வண்டி வச்சுட்டு இறங்கிடுறேன். பையனும் சதீஷும் கேட்டேன், அங்கே எனக்கு வேலைக்கு இன்றைக்கி வர சொல்லியிருக்காங்கப்பா அப்படின்னாப்புல. நாகர்கோவில் இன்றைக்கி போகிறாப்புல சதீஷ். சரி பார்த்து பத்திரமா இருங்க எல்லாருமே. கற்பாயக்கா சந்திச்சேன், ஒரு வீடியோ போட்டுரும் அப்படின்ட்டு தான். ஏன்னா கற்பாய்க்கு நான் இந்த சோசியல் மீடியாவில் இப்போ யூடியூப் தொடங்குலேருந்து நான் அவங்கள பார்க்கவே இல்லை, அதான் உண்மை சரிங்களா. அவங்க என்ன வீடியோலாம் பார்த்துருக்காப்புல, நான் ரொம்ப நாள் கான்டாக்டில் ஆளை பார்க்க முடியல, அவங்க வேறு இடத்துல இருக்கனால இப்போ பார்த்தோம். சரிங்க பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க எல்லாரும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய லைஃபு மாறும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்குது. என்னுடன் இல்லை, பட்டு கற்பாயக்காக்கும் அவங்களுக்கும் நான் தான் சொன்னேன், இன்னும் நடந்தாலும் நம்ம வியாபாரம் பார்க்குறது கஷ்டம் தான் கற்பாயக்கா. ஏன்னா நிறைய வண்டியில் போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க வாங்கிடுவாங்க, நமக்கு வந்து கிடைக்க கஷ்டம் தான். இருந்தாலும் நம்ம பழகின வீடு ஏதோ நமக்கு 1-2 வீடு வச்சு கொடுப்பாங்க. இருந்தாலும் முதல்ல மாதிரி வியாபாரம் பார்க்குறது கஷ்டம் தான் அப்படின்னு.
ஆமாம் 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 ஆமாம்.
இல்லை அப்படி தான் நான் கஷ்டம் பாருங்க. ஆமாண்ணா. அதேமாரி இவங்க ரூம் பக்கத்துலேயும் இவங்க அதாவது இவங்க ரூம் பக்கத்துலேயும் போய் நம்ம இருக்க முடியாது. ஏன்னா வாடகைலாம் கூட இருக்கும் எங்களுக்கும்.
வாடகை அதிகம். நான் இருக்கிற ஏரியாவில் வந்து எனக்கு மட்டும்தான் வாடகை கம்மி, 2000.
ஏன்னா அவங்க வந்து ஃபேமிலியோடு கொடுப்பாங்க, சிங்கிள் ஆளுகளுக்கு யாருக்குமே கிடையாது.
ஆமாம், அடுத்து அடுத்து இருக்கிறாங்க 4000 5000 என் பக்கத்துலலாம் ரூம் இருக்குது.
ம் ம்
அதனால் சரி அவ்வளோ ஒரு ஆள் வந்து அவ்வளோ கொடுக்க முடியாது.
ம் அதனால தாங்க நான் இருக்கிற ரூம் 1500, இந்த அக்கா இருக்கிறது வந்து 2000 2000.
நான் எனக்கு 2000.
இருந்தாலும் அவங்களுக்கு வந்து நிறைய ஒரு வருஷம் பழக்கம். சரி, அவங்க இருக்காங்க அப்படின்னு இருக்காங்க. ஓகேங்களா? சரிங்க, பாருங்கள், பார்த்து பத்திரமா எல்லாம் இருங்க. டைம் ரொம்ப ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பாய் பாய் பாய்ங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், பாருங்கள்.
பாய் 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 பாய்.
ஓகேங்களா? பாய் சொல்லுங்க பாய்க்கா.
பாய்.
ஆமாங்க, நாங்கள் டீ சாப்பிட்டுட்டு தான் உட்காந்து வீடியோ போட்டு இருக்கோம். ஓகேங்களா? டீயெல்லாம் வாங்கி கொடுத்தீங்களா ரவி என்னன்னு கேட்பாங்க. நான் கேட்டேன், அவங்களும் டீ குடிச்சிட்டு இருக்காங்க. நானும் வந்துட்டு. ஓகேங்களா?
நானும் பஸ் விட்டு இறங்கி வந்து டீ குடிச்சிக்கிட்டு இருந்தேன். ரவியை பார்த்துட்டேன் நான்.
சரிங்க, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. ஓகேங்களா? ஓகே.